மாங்கல்ய பலன் தரும் பார்வதி போற்றி. மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி. மகிமையுள்ள தெய்வம் நீயே போற்றி. பஞ்சாக்கி மத்தியிலே போற்றி. பரமனுக்கு தவமிருந்தாய் போற்றி. காஞ்சியிலே கோயில் கொண்டாய் போற்றி. கல்யாண கோலம் பூண்டாய் போற்றி. சங்கரரை பூஜை செய்தாய் போற்றி. சக்கரத்தில் உறைந்திட்ட போற்றி. அர்த்தமேரு அலங்கரிக்கு போற்றி. அண்டினோரை காக்கின்றாய் போற்றி. காஞ்சிமுனி சேவிக்கும் போற்றி. கண்கண்ட தெய்வமம்மா போற்றி. பஞ்சலோக வடிவினியே போற்றி. பக்தர் துயர் தீர்த்திடுவாய் போற்றி. ஆடிப்பூர தினத்தினிலே போற்றி. ஆனந்தமாய் வீற்றிருப்பாய் போற்றி. பங்குனிநல் உத்திரத்தில் போற்றி. பரமனை நீ மனங்கொண்டாய் போற்றி. கரும்போடு காட்சி தருவாய் போற்றி. கருணையுள்ள தெய்வம் நீயே போற்றி. கிளியோடு காட்சி தருவாய் போற்றி. கிருபை நீயும் செய்திடுவாய் போற்றி. சாந்தமாக காட்சி தருவாய் போற்றி. சந்தானம் தந்திடுவாய் போற்றி. சூதவன் கோவில் கொண்ட போற்றி. சூதுகளை அகற்றிடுவாய் போற்றி. இடப்புறத்தில் அமர்ந்திட்டாய் போற்றி. இன்பமெல்லாம் தந்திடுவாய் போற்றி. 6 வார பூஜை ஏற்பாய் போற்றி. ஆதி போற்றியும் நீயே போற்றி. முதல் வாரம் பூஜையிலே போற்றி. எம் குறைகள் அகற்றிடுவாய் போற்றி. இரண்டாம் வார பூஜையிலே போற்றி. இன்னல்களை போக்கிடுவாய் போற்றி. மூன்றாம் வார பூஜையிலே போற்றி. 3 வரம் தந்திடுவாய் போற்றி. நான்காம் வார பூஜையிலே போற்றி. நலன்கள் பல தந்திடுவாய் போற்றி. ஐந்தாம் வார பூஜையிலே போற்றி. ஐயங்கள் போக்கிடுவாய் போற்றி. ஆறாம் வார பூஜையிலே போற்றி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாய் போற்றி. மாவடியில் வசித்தவளே போற்றி. மனக்குறைகள் தீர்த்திடுவாய் போற்றி. தாம்பூலம் ஏற்றிடுவாய் போற்றி. தாயாக காத்திடுவாள் போற்றி. கற்பூரம் ஏற்றிடுவாள் போற்றி. கலி தெய்வம் நீதானே போற்றி. புஷ்பமாலை ஏற்றிடுவாய் போற்றி. புண்ணியங்கள் தந்திடுவாய் போற்றி. காய்ச்சிட்ட பாலுடனே போற்றி. கற்கண்டும் ஏற்றிடுவாய் போற்றி. ஏலக்காய் தேனுடனே போற்றி. ஏழைகளின் துயர் தீர்ப்பாய் போற்றி. எலுமிச்சம் பழம் ஏற்பாய் போற்றி. எம் குறைகள் தீர்த்திடுவாய் போற்றி. 2 மாலையாக காட்சி தருவாய் போற்றி. பாசமுடன் காத்திடுவாய் போற்றி. மங்களமாய் காட்சி தருவாய் போற்றி. உத்தியோகம் தந்திடுவாய் போற்றி. உன்னடியே சரணமம்மா போற்றி. அன்னை உனை வேண்டி நின்றேன் போற்றி. ஆதரிப்பாய் எனை நீயே போற்றி. மாங்கல்யம் தந்திடுவாய் போற்றி. மக்களையும் காத்திடுவாய் போற்றி. மணாளனை தந்திடுவாய் போற்றி. மழலைகளும் தந்திடுவாய் போற்றி. தூளிகளை ஏற்றிடுவாய் போற்றி. துன்பங்கள் துடைத்திடுவாய் போற்றி. வெற்றிகளை தந்திடுவாய் போற்றி. வேதனைகள் போக்கிடுவாய் போற்றி.
வேலமுகம் நாயகன் தாய் போற்றி. வேல்முருகன் அன்னையும் நீ போற்றி. குருநாதர் காட்டிட்ட போற்றி. குவலயத்தோர் கொண்டாடும் போற்றி. அகிலாண்ட நாயகியே போற்றி. அன்பர் குறை தீர்த்திடுவாய் போற்றி. ஆவின் பால் குடித்தவளே போற்றி. ஆனந்தம் தந்திடுவாய் போற்றி. சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன் போற்றி. சீக்கிரமே அருள் தருவாய் போற்றி. கெஞ்சுகிறேன் உனையம்மா போற்றி. கீர்த்தியுடன் வாழ வைப்பாய் போற்றி. கரம் கூப்பி வணங்குகிறேன் போற்றி. வரமனைத்தும் தந்திடுவாய் போற்றி. நினைத்ததெல்லாம் நடத்தி வைப்பாய் போற்றி. நீதிகளை தந்திடுவாய் போற்றி. வறுமைகளை ஓட்டிடுவாய் போற்றி. வாழ்வு தந்து காத்திடுவாய் போற்றி. அர்ச்சனைகள் ஏற்றிடுவாய் போற்றி. அகத்தினிலே குடியிருப்பாய் போற்றி. குழந்தை என்னை மகிழ்விப்பாய் போற்றி. குமரனுடன் காட்சி தருவாய் போற்றி. அன்னை தந்தை தெய்வம் நீயே போற்றி. அருள் வடிவம் குரு நீயே போற்றி. மடிசாரில் காட்சி தருவாய் போற்றி. மனவினைகள் தீர்த்திடுவாய் போற்றி. கடும் தபசு புரிந்திட்டாய் போற்றி. கவலைகளை களைந்திடுவாய் போற்றி. காமதேனு ஈஸ்வரியே போற்றி. காத்திருந்து வரமளிப்பாய் போற்றி. காஞ்சமுனி வேண்டி நிற்கும் போற்றி. காலமெல்லாம் காத்தருள்வாய் போற்றி. சிவனின் சக்தி நீயே போற்றி. அகிலாண்ட ஈஸ்வரியே போற்றி. பக்தர் துயர் தீர்ப்பவளே போற்றி. உலகாளும் சுந்தரியே போற்றி. கருணை தெய்வம் நீயம்மா போற்றி.